ரொம்பவே மகிழ்ச்சியா தொடங்கிய biggboss நிகழ்ச்சியில இப்போ ரொம்பவே ஒரு சோகமான விஷயம் நடந்திருக்கு. biggboss வரலாற்றிலேயே முதல் முறையா நிகழ்ச்சி தொடங்கி 24 மணி நேரத்துல இப்போ முதல் எலிமினேஷன் நடந்திருக்கு. இப்போ 17 கண்டஸ்டன்ட் ஒன்னு சேர்ந்து நடிகை சாச்சனா அவங்கள மொத்த பேரும் முதுகுல குத்தி இப்ப வெளியே அனுப்பியிருக்காங்க. ரெண்டாவது கண்டஸ்டண்டா biggboss வீட்டுக்குள்ள போனவங்க தான் சாச்சனா. இவங்க மகாராஜா படத்துல விஜய் சேதுபதி அவர்களுக்கு மகளா நடிச்சாங்க. biggboss வீட்டுக்குள்ள போகும்போது கூட விஜய் சேதுபதி அவர்கள் உங்களை ஒரு கண்டஸ்டண்டா பார்க்க முடியல, என்னுடைய பொண்ணாதான் பார்க்க முடியுது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷனலா பேசியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம இந்த ஷோல என்னை அப்பான்னு கூப்பிடு இல்லைன்னா சார்னு கூப்பிடு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. ரொம்பவே பாசிட்டிவிட்டியா பேசி biggboss வீட்டுக்குள்ள போன சாச்சனா அவங்க இப்போ யாருமே எதிர்பார்க்காத நிலையில வெளியேறி இருக்காங்க. biggboss வீட்டுக்குள்ள போயிருக்கிற 18 கண்டஸ்டன்ஸ்ல ரொம்பவே வயது குறைந்த ஒரு சின்ன பொண்ணா biggboss வீட்டுக்கு போனாங்க. சின்ன பொண்ணு அப்படிங்கறதுனாலயே இப்போ எல்லாரும் மாப்படிச்சு வெளியே விரட்டி இருக்காங்க. biggboss வரலாற்றிலேயே முதல் முறையா எல்லா கண்டஸ்டன்ஸும் உள்ள போனதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு பெரிய டாஸ்கை கொடுத்தாரு. அதாவது 24 மணி நேரத்துல ஒரு ஆள் எவிக்ட் ஆக போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதற்காக இன்னைக்கு காலையில ஓட்டிங்கும் எடுக்கப்பட்டிருக்கு. இதுல பல்வேறு குழப்பங்கள் இருந்த நிலையில சாச்சனா அவங்க சும்மா இருக்காம எல்லாரும் என்ன நாமினேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க விளையாட்டா சொன்ன வார்த்தை வினையாகி எல்லாரும் சாச்சனா அவங்கள நாமினேட் பண்ணி எதிர்பாராத விதமா அவங்க இப்போ எவிக்ட் ஆயிருக்காங்க. இப்ப முதல் ஆளா ஒரே நாள்ல biggboss வீட்டை விட்டு வெளியே வந்த சாச்சனா அவங்க கண்ணீரோட சில அதிர்ச்சியான விஷயத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. அதுல biggboss வீட்டுக்குள்ள தான் போனது மிகப்பெரிய கனவு அப்படின்னும், ஆனா இப்ப வெளியே வந்திருக்கிறத தன்னால துளி கூட ஏத்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கண் கலங்கி அழுதுருக்காங்க. biggboss வீட்டுல இருந்துட்டு இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு இன்னைக்கு மக்கள் மத்தியில பிரபலமா இருக்கிறதாகவும், தான் இப்பதான் மீடியாவுல முதல் படி எடுத்து வச்சிருக்கிறதாகவும், இப்படி இருக்கும்போது முதல் படி எடுத்து வைக்கும் போதே என்னைய உதச்சி வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு ரொம்பவே மனசு தாங்காம பேசியிருக்காங்க. ஒரு பேச்சுக்காக தான் தன்னை நாமினேட் பண்ண சொன்னதாகவும், அதை சாக்கா வச்சு எல்லாரும் வரிசையா தன்னை நாமினேட் பண்ணி பிளான் பண்ணி இப்ப வெளியே அனுப்பியிருக்கிறதா சாச்சனா அவங்க இந்த அதிர்ச்சியான விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. சாச்சனா அவங்க உள்ள போனதுல இருந்தே எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கண்டஸ்டன்டா எல்லார்கிட்டையும் பிரபலமானாங்க. ஆனா இப்ப அவங்க வெளியே போயிருக்கிறத பத்தி இது ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு, நியாயமே இல்லாம எதுக்காக ஒரு சின்ன பொண்ணை உள்ள விட்டு வெளியே அனுப்புறீங்க அப்படின்னு ரொம்பவே கொந்தளிச்சு அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ சாச்சனா அவங்க வெளியே போயிருக்கிறத பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் தொடர்ந்து biggboss வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.